சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளை. இந்த அளவு பைத்தங்காயை கண்டிருக்கிறீங்களா? இது பைத்தங்காயா போஞ்சிக்காயா? பைத்தங்காய் இவ்வளவு மொத்தமாக இருக்குது பாருங்க. இப்போ ரெண்டாவது மூன்றாவது அறுவடை பைத்தங்காய். பைத்தங்காய் நல்ல டேஸ்ட் இந்த பைத்தங்காய். நான் இது ஷெரிடன் நர்சரியில் வாங்கி இந்த நெத்து போட்ட நான் நெத்துக்கு நான் விடவில்லை. இனி நெத்துக்கு விட இது வந்து காஞ்சி தர குளிர் வந்துடும் அக்டோபர் அளவு. அவ்வளோ மொத்தம். இந்த பசலை தான் நல்லா நில வீட்டில் கிச்சன் வேஸ்ட் அதில் தான் சமையலறை கழிவுகளை கொண்டு வந்து ஒரு பின்னில் போட்டுட்டு அந்த பசலையை தான் இந்த பாத்திக்கு நான் பிறவி விட்டேன். நான் அதில் தான் என்ன தெரியல, நல்ல விளைச்சல் இந்த பைத்தங்காய். பாருங்கோ, இது ரெண்டாவது மூன்றாவது அறுவடை பைத்தங்காய். நெத்துக்கு விட்டு இருக்கிற நெத்தெல்லாம் இதுக்குள்ள நிற்கிது பாருங்கோ. அதலால் பிடுங்கவில்லை. நன்றி, வணக்கம்.